இருக்கு.
முன்னுக்கும் ஒரு விடியப்புறம் சரியான காய்ச்சல் வந்து வசந்துக்கு நான் தான் பெனடோல் எல்லாம் கொடுத்தேன். நான்
உம்மா தலை அப்படி இறாக்கி.
ஏஞ்சம்மா என்ன செய்றீங்களா அப்பாவுக்கு? மசாஜ் பண்ணுறீங்களா அப்பாவுக்கு? சாருக்கா வந்து சாப்பாடு வந்து கொடுத்து விட்டுருக்குறா. அப்புறம் என்ன சாப்பாடு? இந்த அரிசி மா புட்டும், அப்புறம் முட்டை பொரியல், அப்புறம் மிளகா. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கடைக்குள்ளே தான் வந்து நிற்கிறோம். அதாவது நினைப்பீங்க என்ன வசந்தான் வந்து வீடியோ தொடங்கி வீடியோலாம் செய்து கொண்டிருக்கிறது. உண்மைக்கு வந்து வசந்துக்கு வந்து இன்றைக்கு சரியாக வந்து உடம்பு நிலை வந்து சரியில்லை. திடீர்னு ஒரு விடியப்புறம் போல் வசந்துக்கு சரியான காய்ச்சல் குணம். அப்போது என்ன செய்யறேன்னு தெரியாமல் போயிட்டு அப்போ உடனே வந்து வசந்த் 3 பனடோல் வந்து விழுங்கிட்டு அப்போ நான் சொன்னேன், அப்போ இன்றைய கடையை வந்து பூட்டுவோம்னு சொல்ல, இல்லை பூட்டலாம், ஏனெண்டா அவசர உடுப்புகள் வந்து நாங்கள் எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து அக்ஷயாண்டு கிளாஸில் இருக்கிற டீச்சர் ஆக்களும் வந்து ப்ளவுஸ் வந்து தைக்க தந்த வேணும். அதை வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து நாளைய தினம் வந்து வளைய மட்டும் போட்டு அப்போ அவங்களுக்கு வந்து 6 சின்ன ப்ளவுஸ் வந்து தைக்கணும். அப்போ அவங்களும் டைம் வந்து நேற்றைய தினம் ஆர்டர் எடுத்துட்டோம். அப்போது கடையும் வந்து பூட்டலாமல் போயிட்டு அப்போ வசந்த் வந்து என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கான்னு சொல்லி போட்டு நான் போய் எல்லாம் வெட்டி படிகள்கிட்ட வந்து கொடுக்குறேன். என்ன வந்து குக்ஸு அதில் வந்து கையுதவியாக வந்து கட்டித்தர சொல்லி என்ன எனக்கு வந்து உடம்பு நிலை வந்து ஏழாமல் இருக்கண்டா. அப்போ நான் அதுக்காக வந்து இப்போ வந்து நிற்கிறேன். இப்போ வசந்த் வந்து கொஞ்ச நேரம் வந்து படுத்து இருக்குது. அப்போ நான் வந்து அந்த குக்ஸு அலைஞ்சமாக்கணும் அந்த 6 சாரி ப்ளவுஸுகளுக்கும் கட்டி போட்டு மிச்சம் இன்னும் வேறு ஆக்களுக்கு வந்து இன்றைய தினம் வந்து கொடுக்கணும். அப்போ அந்த சாரி ப்ளவுஸுகளுக்கு வந்து நான் வந்து குக்ஸ் கட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து சரியான மழையும் கடும் மழை, கடும் மழையும் பெய்து கொண்டு அதுக்குள்ளேயும் வசந்த் எங்களை வந்து ஏற்ற வரணும். யாரோட வாரது ஜதுன்னு இருந்தால் ஜது வந்து என்ன கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கேன். ஜதுவுக்கும் வந்து காய்ச்சல். உண்மைக்குமே இந்த காய்ச்சல் வந்து முதல் ஜீவாக்கு வந்தது. ஜீவாலேருந்து பிறகு ஜதுவுக்கு வந்து, ஜதுலேருந்து இப்போ வசந்துக்கு வந்து அந்த காய்ச்சல் வந்து வந்துட்டுது. அப்போ வசந்தம் வந்து இப்போ படுத்துருக்குது. அப்போ நானும் வந்து சின்ன சின்ன உதவிகள் வந்து செய்து கொடுக்குறாக்கா வந்து இன்றைய தினம் வந்து கடைக்கு வந்தேன் நான். அப்போ வந்து நான் வந்து வேலைகள் வந்து செய்யக்க பார்ப்போம். ஓகே காயா இந்த அயந்தம் வந்து இன்றைக்கு பொன் சிரிப்போட இருந்து தச்சு கொண்டிருக்கிறார். அந்த இந்த ப்ளவுஸ் எல்லாம் தைச்சது.
இதா வசந்தண்ணா.
ஓ ஆ பாப்பா சாரி ப்ளவுஸ் தை நடக்குது. இந்த சாப்பிட்டீங்களா? ஆ எங்க இந்த மற்றபடி என்ன காணையில் தர்சனை? ஆ தர்சனை காணையில் வீட்டை போயிட்டானோ?
வீடு.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க போக்குண்டு. நான் வந்து இன்றைக்கு வந்ததுக்கான காரணம் வந்து வசந்துக்கு வந்து கொஞ்சம் உடம்பு நிலை வந்து சரியில்லை. அதடியாக வந்து நான் வந்தேன், நான் உதவி செய்யணும் இங்கே பாருங்க. அப்போ நான் வரும்போது தம்பி குட்டியே வந்து ஏஞ்சம்மாவையும் கூட்டி கொண்டாந்து வரலாம். என்னை விட்டுட்டு வர சாருக்காக்கு வேலையண்டா. அப்புறம் இங்கே பாருங்க தம்பி குட்டி காட்டுற கூத்து எல்லாத்தையும் பாருங்க என்ன எல்லாம் செய்கிறார் ரெண்டு உண்மைக்கு இங்கே தம்பி காய் சொல்லுங்க, காய் காய் சொல்லுங்க, காய் பார்த்தீங்களா? இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த உண்மைக்குமே வந்து வசந்துக்கு சரியாக வந்து ஏலாமல் இருக்குது. இந்த அப்படியே வந்து ரெயின் கோட்டு போட்டபடியே நித்திர கொள்ளுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வசந்துக்கு வந்து திடீரென்று வந்து ஒரு காய்ச்சல் வந்தது. அப்போ காய்ச்சல் வந்து உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை, காலமாக பிடிச்சி உடம்பு வசந்துக்கு சரியில்லை, நல்ல காய்ச்சல். ஒரு விடியப்புறம் சரியான காய்ச்சல் வந்து வசந்துக்கு நான் தான் பெனடோல் எல்லாம் கொடுத்தேன் நான். அப்போ இப்போ வந்து என்ன செய்கிறேன், அவசரமான உடுப்புகள் கொடுக்கணுடைய கடையை வந்து துறந்தது. இங்கே பாருங்க இங்கே அளவியலை. இப்போ வசந்த் வந்து வெட்டி கொடுத்துட்டு உண்மைக்குமே வந்து இல்லாமல் படுத்துருக்குது. பார்க்கும்போது கவலையாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போனது போனாங்க, ஹாஸ்பிட்டல் வந்து பூட்டிகிட்டே நீ வந்து பின்னேரம் 5 மணிக்கு தான் வசந்த் வந்து போய் மருந்து எடுக்கணும். ஓகே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்கள் வந்து என்ன எல்லாமே ஒரே மாதிரி இருக்கான்னு நினைப்பீங்க. இது வந்து எல்லாம் குட்டி குட்டி ப்ளவுஸ். ஏஞ்சமான நர்சரிக்காக வந்து இந்த ப்ளவுஸை வந்து நேற்றைய தினம் தான் டீச்சர் கொண்டு வந்தவா ஒருக்கா தச்சு தர சொல்லி நாளைக்கு வந்து வெளிய மட்டம் ஏஞ்சமாக்கு வந்து ப்ரோக்ராம் இருக்குது நர்சரியில். அதை வந்து அவைய கோட்டை மட்டத்துலேருந்து டான்ஸுக்கு அடுபட்டு வளைய மட்டத்துக்கு போய் நம்ம ஒரே மாதிரி வந்து அவைகளுக்கு வந்து உடுப்பு தைக்கணும்னு சொல்லி ஒரே மாதிரி எல்லாருக்கும் வந்து இப்படி தான் சாரி ப்ளவுஸ். அப்போ வந்து சாரி வந்து மாற்றிட்டோம். அப்போ ப்ளவுஸும் வந்து இப்படி தான் தைக்கணும்னு சொல்லி மொத்தமாக வந்து 6 சாரி ப்ளவுஸ் வந்து தைக்க தந்தவினம். இப்போ எல்லா ப்ளவுஸுக்கும் வந்து நான் குப்ஸ் கட்ட போகிறேன். வசந்த் வந்து ஏழாம வந்து படுத்திருக்கிறார். அப்போ வாங்கலாம் அந்த தம்பி ஐந்தன் வந்து உடுப்பு தைச்சு கொண்டிருக்க. இன்னொரு தம்பியும் வந்து உடுப்பு தைக்க வந்தவர், அவர் வந்து இடையில போயிட்டார். அப்போ நான் தான் வந்து மிச்ச உடுப்பு என்னம்மா அனுக்கு சரி அதில் கொண்டு வச்சுடுங்க. அனுக்கு மாமா காட்டிட்டு மாமா கொக்க காட்டுங்க, மாமா காட்டுங்க. ஓ மாமா என்னங்க மாமாட்ட கொடுத்துங்க ஒருக்கா, மாமாட்ட கொடுங்க.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க,
அப்போ எல்லா சாரி ப்ளவுஸுக்கும் வந்து இன்றைக்கு வந்து கொடுக்கணும். அப்போ அதுக்காக வந்து எல்லாத்துக்கும் வந்து நான் டாட் கட்டி கொண்டிருக்கிறேன். இந்த இன்றைக்கு கொடுக்குறேன் ஓ அதே முறை இன்றைக்கு சரியான மழை இங்கே. அங்கே அவன் மாமாட்ட கொடுங்க. ஐந்த மாமாட்ட,
கொண்டு வாங்க.
ஐந்து மாமா வாங்க உங்க ஒருக்கா. ஐந்த மாமா, ஐந்து மாமாட்ட கொடுங்க, வாங்குங்க. ஐந்து மாமா, ஐந்து மாமாட்ட கொடுங்க. ஐந்த மாமாண்ட அது யாருண்டாலும் ஒரு ஆள் பயம் இருக்கும் நம்ம கொண்டு உண்மைக்குமே வந்து சரியா வசந்துக்கு வந்து திடீரென்று ஏழாம இருக்கு. அதோட காய்ச்சலோட சேர்த்து சரியா வந்து பழுவுக்கையும் வந்து குத்துதுன்னு சொல்லி கொண்டிருக்குது. அப்போ இன்றைக்கு தான் போய் மருந்து எடுக்க போகிறேன். என்ன இந்த
தம்பி இங்க வாங்க.
தரட்டாம்மா, கொடுங்க மாமாவுக்கு தரட்டாம்மா, இந்த மாமா கொடுங்க இருக்கா. இப்போ வந்து நான் எல்லா சாரி ப்ளவுஸுக்கும் வந்து இப்போ இது கட்டி கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து எனக்கும் வந்து சாரி ப்ளவுஸ் வந்து தைச்சேன் நான்.
இந்தா.
இதுக்கும் வந்து தான் எல்லாம் கட்டணும், டாட்டெல்லாம் கட்டணும்.
புடிங்க புடிங்க
எல்லாத்தையும் வந்து செய்து போட்டு உங்களுக்கு எல்லாம் அடுத்த கட்டம் என்ன நடக்குன்றதை பார்ப்போம்.
புடிங்க.
ஓகே, ஏஞ்சம்மாவுக்கு வந்து தைச்ச ப்ளவுஸை போட்டு பார்ப்போம். என்னங்கம்மா
அவாண்ட.
ஏஞ்சம்மாவுக்கு சரியாக இருக்கும் பார்ப்போம்னா. ஆனால் வெளியில் வந்து கடும் மழை, அப்படி பாருங்க வெளியாக காட்டு.
ஹலோ, என்ன குழப்படியா குழப்படியா பாத்துனா
ஓகே, அப்போ ஏஞ்சம்மாவுக்கும் வந்து சாரி ப்ளவுஸ் வந்து சரியா இருக்கு.
ஊரோட வாய்க்கில் போகிறோம். சாப்பாடு ஊற்றி வாய்க்கில் போகிறோம், வாய்க்கில் போகிறோம் சாப்பாடு.
பார்ப்போமே சரியாண்ணா, நல்ல கணக்காக இருக்கு,
ஓ, வாய்க்கில் போய் வயிற்றாக்க போகிறோம்.
நல்லா இருக்கு. நம்ம உடுப்பையும் கட்டி விடுங்க, அப்படியே பாருங்க. நீங்கள் நிமிருங்க, நீங்கள் திரும்புங்க.
அது
ஓகே, வந்து நான் ஒரு சின்னதாக ஓல்டேஷன் வேலை வந்து செய்ய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முழுப்பாடு சட்டை தேவையா, அவங்க வந்து தைச்ச சட்டை தான். தைச்ச சட்டை வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு போட்டு தான் இப்படி தையல் வந்து விட்டுட்டான், வேறு இடத்துல தைச்சிருக்கணும். அப்போ இதுக்கு வந்து தெரியாமல் இருக்கிறாக்கு லேஸ் வந்து அடிச்சு தர சொல்லி கேட்டிருக்கணும். அப்போ வந்து நான் லேஸ் அடிக்க போகிறேன். ஆனால் வெளியாலே வந்து சரியான மழை, இன்றைக்கு கடும் மழை.
எடுத்துக்கொண்டு வாங்க பார்க்கலாம்.
வந்து தையல் பிரிஞ்சிட்டு இப்படியே ஒன்றும் செய்யலை. அது இது வந்து அடிக்கவுமே இல்லை, கஷ்டம். அப்போ லேஸ் வச்சு மடக்கி அடிப்போம் வந்து சும்மா ஒரு நாள் நிகழ்வுக்கு தேவையான நாளைக்கு அதுக்காக வந்து இந்த சாரி ப்ளவுஸை கொண்டு வந்திருக்கேன். வசந்துக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அப்போ வசந்த் வீட்டை போக பண்ணி கொண்டிருக்குது. போவோம் வந்து மோட்டர் சைக்கிளில் வந்தாங்க தம்பி குட்டியை கொண்டு. அப்போ மழையாக இருக்குது, வழியால் போக இல்லாமல் நிற்கிறோம். அப்போ இன்னும் அந்த அவசர சாரி ப்ளவுஸ்க்காக வந்து எடுப்போம். எடுத்தால் தான் நம்ம வீட்டை கூட்டிகிட்டு போகலாம். அப்போ அதுக்காக வந்து வெயிட் பண்ணி இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இருக்குது, இப்போ படுத்துருக்குது. இப்போ வசந்தம் வந்து என்ன கொண்ட வீட்டை எழுப்பிட்டீங்க.
இல்லையா எழுப்பிட்டாரு.
வசந்தம் வந்து இருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா வசந்துக்கு வந்து சரியாக வந்து ஏலாமல் இருக்குது. உண்மைக்கு வந்து ஏழாதோடையும் வந்து உடுப்பையும் கொண்டு ஐமண்ணை கொடுத்துட்டு வந்தேன். நாளைக்கு எங்களுக்கு தேவையாண்டடியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நனைஞ்சு வந்துட்டு வசந்த் வழியால் கைகாலெல்லாம் விரைக்குதான் வசந்துக்கு.
விரைக்குது விரைக்குது கை காலெல்லாம்.
அதுவும் இல்லாமல் வசந்துக்கு வந்து அடி வயிற்றுக்கே வந்து சரியாக குத்துதுன்னு சொல்லி கொண்டிக்கு. அப்போ இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறக்கு வந்து பார்த்து கொண்டு இருக்குது. மழையும் வந்து பெருசாக விடுற நோக்கத்தை காணையில் வழியில் மழை வந்து பெய்து கொண்டே இருக்குது. வசந்துக்கு வந்து ஆனால் என்ன சரி ஒரு ஆட்கள் இல்லை, இல்லாட்டி வசந்த் தனியே போகிற நினைக்கும் பயமாக தான் இருக்குது.
நான் போடுறேன் போட்டு வார் நேரம் போய் கூட்டிட்டு வருவோம்.
ரோட்டால் போவீங்களா தனியே?
ஓ
ஆ, நாளைக்கும் அவசர உடுப்புகள் எல்லாம் இருக்கு வசந்த் கொடுக்குற உடுப்பெல்லாம். அது மற்ற தம்பியாக்களும் வந்து போயிட்டு ரெண்டு பேரும். உண்மைக்கும் அந்த வசந்துக்கு சரியான காய்ச்சல் திடீரெண்டாம அந்த காய்ச்சல் வந்து இப்போ திரும்ப வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. போயிட்டு வந்த பிறகு பார்ப்போம். என்ன செய்றீங்க? ஐயா உங்களோட சார்பில் செலவோ அப்படியே இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் ஆடி காட்டுங்க தம்பி, இன்னைக்கு இதை பார்க்கட்டும் என்ன மாதிரி ஆடி காட்டுங்க, ஆடி காட்டுங்க. தன்னை நான் அதுக்கு வசந்த் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்போ நாங்கள் மூணு பேர் தான் வந்து கடைக்கு நிற்கிறோம். அப்போ நாளை இது நம்ம வந்து எங்கள் மகிந்த டான்ஸ் தம்பி மாடுங்க, ஆ தம்பி மாடுங்க, அக்கா ஆடு சேர்ந்து தன்னை நானேக்கே. ஆ தம்பி ஆடுங்க, தம்பி மாடுங்க, இங்கே அக்கா ஆடுது, இங்கே பார்த்தீங்களா அக்கா ஆடுறா பார்த்தீங்களா? நீங்கள் மாடுங்க, நீங்கள் மாடுங்க, குட்டியும் தம்பி குட்டியும் மாடுங்க, தம்பி குட்டி மாடுங்க, ஜிஞ்சி தம்பி குட்டி மாடு தான். கிட்ட போங்க, அக்கா கிட்ட, அக்கா கிட்ட போய் ஆடுங்க. பார்த்து அக்கா மாதிரி அவர் கூட ஓடி வந்துடுவேன். தான் எடுக்க போகிறாரா தான் நீங்கள் எடுக்க போகிறீங்களோ கேமரா? யார் எடுக்கிற வீடியோ? நீங்கள் எடுக்க போகிறீங்களோ? தரட்டான் பாருங்க, தான் வீடியோ எடுக்கிறார். என்ன மருந்து எடுத்துட்டீங்களா? இல்லை.
ஓ
ஆ என்ன சொன்னேன்?
ஒன்றும் சொல்லி எல்லாமே இருந்து வந்தது.
என்ன வாணி இது அந்த வைக்க உங்களுக்கு சளியோ?
இருமல் பானை போது
ஆ ஐயோ, அதையும் விட உங்களுக்கு உடுப்பெல்லாம் சரியான ஈரமாக இருக்கு வசந்த், பயமாக இருக்குது.
துண்டு கேட்குறேன் குடிக்கட்டும்.
குளிசை ஒன்றும் தெரியலையே.
என்ன தந்த அது போட்டு.
குளிசை அங்கே போட்டுட்டீங்க. அங்கே வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அங்கே வச்சு குளிசை வந்து போட்டு பார்த்துட்டு தான் இதுண்டினா. இது நான் இருமலுக்கு போல இருக்குந்தா இது போவோம்.
ஐயோ இருமல் காய்ச்சல் கிடக்கு. நான் போவோம் நிற்கிறாங்க.
அப்போ நாங்களும் வந்து இப்போ கடையை வந்து பூட்டிட்டு வந்து போக போகிறோம்னு பார்த்தீங்களா? அப்போ அந்த ப்ளவுஸோட வந்து நாங்கள் கொண்டு போவோமே. நான் அப்படின்னா வீட்டை வந்து எடுப்பினம் தானே நான் அந்த ரெண்டு ப்ளவுஸ் தான் கொடுக்கணும்.
ஓ
அது வீட்டை கொண்டு வச்சிருப்போம். அந்த கோல் பண்ணிக்கு வந்து எடுத்துக்கொண்டே வெளில கொடுத்து விடுவோம்.
மூணு
அப்போ வந்து வசந்த கும்மைக்கு வந்து சரியாக உடம்பு வந்து இல்லாத மற்ற வசந்த் நீங்கள் எல்லா நேரம் ஒரு புள்ள வந்தது அதையும் சொல்லி வர போகிறேன். நான் வர மாட்டேன். நேற்று இது கொண்டு வந்துச்சு ஒரு மாடல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அந்த சுருக்கு கை வச்சு அந்த பிள்ளைக்கு வந்து நீல துண்டு வேணுமென்று சொல்லி அந்த சாரியில் ஒரு சின்ன துண்டு வெட்டி கொடுத்தேன்னா ப்ளவுஸ் பீஸும் அதுக்கே வச்சு வெட்டி வச்சிருக்கிறேன். அப்போ வந்து நாங்கள் வந்து போக போகிறோம். அவங்க அந்த பிள்ளைங்க அம்மா வந்துட்டு அப்போ அந்த உடுப்பையை நாங்கள் கொடுத்துட்டு கடைக்கு வீட்டை போவோமே.
ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து வீட்டை வந்து வந்தாச்சு.
இந்த பொக்குண்ட பாருங்க.
கடையால் வந்து இப்போ குண்டை பாருங்க என்ன செய்யலாம். உண்மைக்கு வந்து அப்பாவுக்கு தலை வந்து தடவுறாரு. என்ன செய்றீங்க அப்பா?
இப்போ பாவங்களா
பாஞ்சொல்லுங்கப்பா, பாஞ்சொல்லி விடுங்க.
ரொம்ப சுஸ். அப்போ பார்த்தீங்கன்னா வசந்துக்கு சரியான காய்ச்சல் தனக்கு வச்சுட்டு வந்து தர சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கு. அப்போ போத்து வந்து வசந்த் வந்து கொஞ்சம் நேரம் படுத்திருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து நான் வந்து ஷாருக்கா தான் இன்றைக்கு இரவு சாப்பாடு வந்து கொண்டு வந்து தாருன்னு சொல்லியிருக்கிறா.
இந்த தடவை ஒரு
என்ன செய்கிறீங்களா அப்பாவுக்கு நீங்கள்?
அப்பா பா அவனா
அப்பாப்பா இப்போ தடவுது தெரியுமா? முதலண்டு அடிக்கும் இப்போ வந்து தடவுது தெரியுமா? வசந்த் கேளாண்டு போக்கட்டாமா போத்துருங்க போத்துருங்க அப்பாவுக்கு.
போத்து போக்கட்டா போக்கட்டாமா. ம்
சுஸ் தலையெல்லாம் வந்து ஃபுல்லாக தடவி தடவி விடுது.
ம்
அப்பாப்பா அச்சோ கொஞ்சம் நான் பயம் ஆகிடாக்கு உண்மைக்குமே வந்து காய்ச்சல் தொத்திருமோன்னு பயமாக இருக்குது.
சரி.
ஆனால் எத்தனை நேரம் பிடிச்சி பிடிச்சி விடவும் விடாரம் அங்கே தான் இருக்கிற அதுக்குள்ளே போய் போய்.
ம்
அப்போ வந்து சாருக்கா வந்து இப்போ சாப்பாடு வந்து செய்து கொண்டு வருவா.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்பா.
ஏ அப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் மட்டும் டீ ஆச்சு தரட்டேன் என்ன?
ஓ நல்ல கறிப்பா போட்டு கணக்கு தான் மதியம் சாப்பிட ஒரு சொட்டு.
அதான் வந்து ஓ மதியம் வந்து வசந்த காலை ஒன்றும் வந்து சாப்பிடையில. அப்போ இப்போ சாருக்கா வந்து சாப்பாடு வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ வசந்த உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணான்னு சொல்கிறதோ இன்னும் ரசிக்கிறதுக்கு தரட்டா?
எனக்கு வேண்டாம்.
அப்போ
பாப்போம் பிறகு.
நெக்ஸ்ட் மோட்டோட வந்து அப்படின்னா ரசக்க லைட்டாக சாப்பிடுங்க.
சரி இல்லை பிறகு வரட்டும் சாப்பாடு பிறகு பார்த்து பண்ணோம் என்ன.
ஆ சரியா. அப்போ வந்து இப்போ வந்து அதான் இல்லை அவ தெரியும் காய்ச்சல் உண்டு.
அப்புறம் அவள் பேசுவா. அப்புறம் முதல்ல சொல்லியிருக்கலாம் தானே.
ஆனால் நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்கன்னு தெரியும். வசந்துக்கு வந்து சரியா இல்லாமல் இருக்காம், அடி வயிறும் குத்து தண்ணி கொண்டு இருக்குது. அப்போ அந்த சாரு அக்கா வந்து இப்போ சாப்பாடு வளம் வந்து கொண்டு வரட்டும், எல்லாத்தையும் பார்ப்போம். நித்திர கொள்ள உண்மையாக வைக்குமே விடா நான் போக்கொண்டு இந்த நான் தூக்கி தூக்கி கொண்டே வைக்கவும் கூட்டி கூட்டி கொண்டு தான் வந்து நிற்கிறான்.
மாடி வயிறு நூறு
எஞ்சமா என்ன செய்கிறீங்களா அப்பாவுக்கு?
உள்ள.
மசாஜ் பண்ணுறீங்களா அப்பாவுக்கு?
ம்
உண்மைக்குமே வந்து குழந்தை நீலன்ற ஒரு பாசம் பாசந்தில் அப்படியே முகமெல்லாம் மாறிடும். உடனே அப்பா நீங்கள் வந்து கடையை பூட்டுங்க பூட்டுங்கொண்டு கொண்டே நின்றது எஞ்சம்மா.
ம்
இதை பாருங்க என்ன செஞ்சது இவர் குட்டி தானே, உண்மைக்குமே ஒன்றுமே தெரியாத ஆளுக்கு. இஞ்சி
ம் அடி வயிற்றுமா.
அது நான் ஒன்று நல்ல இஞ்சி போட்டு பிளேண்டி ஒன்று வச்சு கொண்டு தரலாமே.
ஓ ரொம்ப பார்த்தா.
நான் நல்ல பிளேண்டி என்ன ரொம்ப தரதா?
ஓ சீனியை குறைச்சி தம்பி கடிக்கக்கூடாது ஐயா.
ஆ இப்போ வந்து வசந்துக்கு ஒரு பிளேண்டி வந்து வச்சு கொண்டு ஓடி வரலாமே என்ன சார்? ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ சாருக்கா வந்து சாப்பாடு வந்து கொடுத்து விட்டுருக்குறா. பாப்போம் என்ன சாப்பாடுண்டு. ஸோ ஏன்னா நான் வந்து கடைக்கு போனேன். நான் அவள் போனடியாக வந்து மதியம் இரவு வந்து சமைக்கல. அப்போ சாரு அக்கா சொன்னால் இனி வசந்துக்கும் காய்ச்சலானே நீ வந்து நான் குட்டி தம்பியோட சாப்பாடு செய்கிற கஷ்டம் வந்து போட்டு இரவு சாப்பாடு சாரு அக்கா வந்து செய்து தந்தவா. இந்தா 1 2 நான் சொன்னேன் கொஞ்சம் சாப்பாடாக வந்து கொடுத்து விட சொல்லி. என் வசந்த் வந்து சொல்லிட்டு தனக்கு வந்து சாப்பாடு இன்றைக்கு இரவுக்கு வேணாமண்டு ஒரே வயிற்று புரட்டுற மாதிரி இருக்கண்டு. அப்போ சரி என்று போட்டு வசந்துக்கு ரசுக்கும் நெக்ஸ்ட்டு மட்டும் டீயும் வந்து கொடுப்போம் வண்டி போட்டு. ஓகே இந்த வா நல்ல வாசமாக இருக்குந்தா. நல்ல அரிசிமா புட்டும் அப்புறம் முட்டை பொரியல் அப்புறம் மிளகா பொரியல் செம்மையாக தான் இருக்குது. இன்றைக்கு மழைக்கு சாப்பிடவும் ஒரு பக்கம் வசந்த் எனக்கும் பாவமாக இருக்குது. மதியத்துலேருந்து ஒன்றுமே சாப்பிடல. காலமே என்ன சாப்பிட்டுட்டு போனது, காலமாக களி சாப்பிட்டது. மதியம் வந்து ஒன்றுமே வசந்த் சாப்பிடல. இந்த இது என்ன கறி? இதுவும் கறி தான் பார்ப்போம். சுஸ் உருளைக்கிழங்கு குழம்பு வந்து செய்து கொடுத்துருக்குறான்.
தக்காளி பழம் போட்டிருக்கு.
புட்டு உருளைக்கிழங்கு தக்காளி பழமும் போட்டு குழம்பும் வந்து செய்து கொடுக்குறோம். அப்போ நான் தான் சொன்னேன் ஒரு கொஞ்சம் சாப்பாடாக வந்து கொடுத்து விட சொல்லி. அப்போ வசந்துக்கு வந்து நான் கொஞ்சம் முன்னுமா தான் புளியஞ்சி இஞ்சி புளியஞ்சி வந்து வச்சு கொடுத்தேன். நான் அதுலேயும் வந்து வசந்த் அவ்வளோ குடித்தது, அரிவாசி தான் வந்து குடித்தது. குடிச்சிட்டு வந்து இப்போ வந்து படுத்துருக்கு வசந்த். எங்கே வந்து போறீங்க?
சக்தி இருக்க போனது, சக்தி இருக்க போனது.
என்னண்டு சத்தி எடுக்க போறீங்களா?
ஓ அப்பா, ஐயோ சக்தி
கவனம். ஏ என்னது செருப்பு திருட்டு? ஆ செருப்பு திருட்டு.
ஐயோ சரி இறக்கு.
அவன் முன்னுக்கு போங்க ஒன்று.
ஆஸ்பத்திரி போக கூப்பிட்டு
அவ தம்பி கூப்பிடுறாரு ஆஸ்பத்திரிக்கு. ஆ இங்கே வந்து வசந்த் வந்து இப்போ நல்ல சக்தியோட ரெண்டு எடுத்து போட்டு வந்து திரும்பவும் வந்து படுத்துருக்கு. இன்றைக்கு ஒரு நாள் தான் இப்போ தான் காலமாக வந்த காய்ச்சல்னு சொல்லலாம். முடிய போகிறோம். அதுக்குள்ளேயே இவ்வளோ பாடுபடுது.
அம்மா சித்தாலே வாழ் சித்தாலே.
ஆ இதெல்லாம் எப்படி இருக்கு தெரியாது,
இதில் வந்து படுக்கத்தான் இது தெரியுது. அம்மா தலை அப்படி ஒரு ஆக்கி
உரைக்கிறது.
சித்தாலே வேண்ட பூத்தலாம்.
சித்தால வெப்பம் வந்து நான் வந்து வாங்கிடலாம். சித்தால வெப்பம் வந்து முடிஞ்சுது. இப்போ சித்தால வெப்பம் வந்து வாங்கணும். இப்போ வசந்த் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், கிடக்கட்டும். என்ன செய்ய, கொஞ்சம் சக்தி எடுத்தது நல்லா வந்து நினைக்கிறேன். அந்த கொஞ்சம் தலைப்பாரங்கள் கொஞ்சம் சளி இதெல்லாம் சுகமாக இருக்கும் மண்டைப்பாரங்களுக்கு சக்தி எடுத்தது.
ம் ம்
ஓகே, நானும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த அடுத்த கட்டம் எனக்கும் வந்து நிறைய வேலையில் இருக்கிற அந்த அலுவலை முடிச்சுட்டு வந்து அதான் உங்களுக்கு நான் கடைக்கு போய் சித்தால போய் வாங்கிட்டு வரலாமே.
ம்
நான் போயிடல, சாரி, தம்பியை கொண்டு விட போகிறேன்.
ம்.
அபி என்ற ஒரு தம்பி இருக்கிறார், அவரை கொண்டு தான் விட போகிறேன். இப்போ கடைக்கு போயிட்டு வர போகிறான். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.